இந்த வேலை வாய்ப்புகளை பற்றி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மலேசியாவில் வேலை இருக்குது, சிங்கப்பூரில் வேலை இருக்குது, துபாயில் வேலை இருக்குது, கத்தாரில் வேலை இருக்குது, ஏமனில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அமெரிக்காவில் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு வெளிநாடுகளில் உள்ள வேலைகளை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்களே தவிர, நம்ம நாட்டில் அப்போ வேலையே இல்லையா, அந்த வேலையை பற்றி ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். வணக்கங்க, இது உங்கள் ராம்குமார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தான் வந்து வெளிநாட்டு வேலைக்கு வந்து எல்லா இளைஞர்களும் படையெடுத்து வராங்க. இப்போ வெளிநாட்டு வேலைக்கு வரவங்க வந்து மோஸ்ட்லி வந்துட்டு நிறைய படித்த இளைஞர்கள் தான், படிக்காதவங்க யாரும் அதிகம் வரதில்லை. ஒரு 100 பேர் இருக்கிறாங்கன்னா அது 10 பேர் படிக்காதவங்க, இல்லை ஒரு 75 பேர் இருக்கிறாங்க, ஒரு 75% வந்து படித்தவங்க, 25% வந்து படிக்காதவங்க, அப்படி தான் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து படித்து முடிச்சுட்டு நிறைய இன்ஜினியர்ஸ் வந்துக்கிறாங்க, நிறைய டிகிரி ஹோல்டர் வந்துக்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேலை வாய்ப்பு தேடி பார்க்குறாங்க. அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் அந்த இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியாமல் ஒரு காலகட்டத்தில் இப்போ மொபைல் எடுத்து தள்ளுனாங்க வச்சாங்கன்னா அந்த வேலை வாய்ப்புகள் ஃபுல்லாக வெளிநாட்டை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வெளிநாட்டை பற்றி சொல்லிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, சரி நம்ம இங்கே நம்ம ஊர் தான் வேலை தேடி பார்த்துட்டோம், வேலையை கிடைக்கல, வெளிநாடுகள் பக்கமே போயிட்டு நம்ம வந்து எதாவது சம்பாதிச்சு நம்ம குடும்பத்தை முன்னேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் வந்து வெளிநாட்டு வேலைக்கு வராங்க. இப்போ வெளிநாட்டு வேலைகளை மட்டும் வந்து ப்ரௌடாக வந்து இங்கே இப்போ சிங்கப்பூரில் வேலை இருக்குங்க, மலேசியாவில் வேலை இருக்குங்க, அமெரிக்காவில் வேலை இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஃபீஸ் இருக்குது. ஒருத்தனை அனுப்பி விட்டுனா ஃபீஸ் இருக்குது. ஏங்க நம்ம ஊர்லேயும் வேலை வாங்கி கொடுத்தா ஃபீஸ் தாங்க வாங்குறாங்க. கவர்மெண்ட் ஜாப்பு அப்படி இப்படிலாங்கும் போது ஏதாவது ஏதோ ஒரு மாதிரி காசு கட்டி தாங்க வேலை வாங்குறோம், ஏங்க நமக்கு வாய்ப்பு சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது வந்து தெரியுது நல்லாவே. அது ஏன் அப்படின்னா வெளிநாட்டு வேலைக்கு அனுப்பி விட்டாங்க அப்படின்னா நீ ஒன்ஸு ஃப்ளைட் ஏறிட்டு இங்கே வந்துட்ட அப்படின்னா வந்து அவங்க வந்து உன்னை அனுப்பிச்சி விட்ட கணக்கு, நீ உனக்கு வேலை நல்லா இருக்குது, நல்லா இல்லை, நல்லா சம்பளம் இல்லை, ஈஸியான வேலை, கஷ்டமான வேலை, அதெல்லாம் அவங்க வந்து டஸ்டின் மேட்ரு, உங்களை அனுப்பிட்டாங்க, அவ்வளோதான். இப்படி தான் வந்து துபாய்க்கு வந்து ரீசனாக ஒரு அண்ணா வந்து போயிருக்காப்புல. விசிட்டிங் விசா இன்னமும் வந்து இந்த காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒர்க்கிங் விசாவா விசிட்டிங் விசான்னு தெரியாமல் போயிட்டு அப்புறம் அங்கே நின்றுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஃபேஸ்புக்கு சோசியல் மீடியாலெலாம் வந்து அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் ஒரு மார்பிள்ஸ் கம்பெனியில் வந்து 30,000 ரூபா சம்பளம், ஒரு நாளைக்கு ஓட்டி 100 ரூபா அப்படிங்கிற மாரி வந்துட்டு அவங்களுக்கு ஒரு வேலை அங்கே உள்ள தன் ஆர்வலர்கள் வந்து ஒரு வேலை வாய்ப்பு வந்து தேடி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்னமும் ஏமாற கூட்டங்கள் ஏமாந்துட்டு தான் இருக்குது, ஏமாத்துகிற கூட்டங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வெளிநாட்டு வேலைக்கு மட்டும் எல்லாம் விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரே காரணம் வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிக்கலாம். ஒன்ஸ் அவன் போயிட்டானா வரான் வரல அதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் அனுப்பிடுறது தான் வெளிநாட்டு வேலை. இல்லை ஒரு வேலை வந்து உனக்கு இந்த வேலை தான் சொல்லி அனுப்பிட்டான், அந்த வேலை இல்லை அப்படின்னு கேட்கும்போது எப்பா என் கடமை நான் அனுப்பிட்டேன், நீ வேலை பார்த்தா பாரு பார்க்கலாம், திரும்ப வந்து அவன் காசு தர மாட்டான். இப்போ வந்து அந்த என்ன சொல்கிறது, வெளிநாட்டு வேலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1008 கண்டிஷன்ஸு, பாண்டு பத்திரத்தெல்லாம் சைன் வாங்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். வந்துக்கிற ஒரு இளைஞர் என்னன்னா திரும்ப போய் காசு வந்தான் எனக்கு சொன்ன வேலை ஒன்றுனா நான் வந்து செய்கிற வேலை கேட்டேன்னா வந்துட்டு அப்போ அங்கேயே எனக்கு வந்து காசு தரமாட்டேன் வைக்க மாட்டேன், அவங்க என்னென்ன கண்டிஷன் போட்டாங்களோ அதெல்லாம் போட்டு கையெழுத்து வாங்கிட்டு விட்டாங்கண்ணே அப்படின்னு சொல்கிறேன். ஏன்பா நீங்கள் வந்துட்டு ஒரு வேலைக்கு போகும்போது ஏன் கையெழுத்து போடுறீங்க என்ன?
அப்போ நான் காசு கட்டுறேன், நீ வந்து எனக்கு இந்த வேலை வாய்ப்பு சரியில்லை அப்படின்னு நான் வருவேன், எனக்கு காசு ரீஃபண்ட் கொடுக்கணும்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா உங்கள் வறுமையை பயன்படுத்திக்கிறாங்க. நீங்கள் தான் எடுத்து வேகத்துக்கு போய் எப்படியா நான் அனுப்பி விட்ருங்க வச்சுருங்க, நான் அங்கே போய் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு தெரியாமல் வந்துட்டு இது பண்ணுறீங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து தப்பாக எடுத்துக்கணும். இப்போ வந்து சோசியல் மீடியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா நான் அங்கே அப்படி இருக்குது, இங்கே இப்படி இருக்குது, அது அப்படின்னு இந்த விசிட்டிங் பிளேஸ் மட்டும் தான் காட்டிக்கிட்டு வச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் மட்டும் தான் இப்படி பண்ணுறீங்க வைக்கிறேன்னு நம்மக்கிட்டையும் ஒரு சில கமாண்டுகள் வருது. வாழ்க்கையில் வந்து இன்ப துன்பங்களும் இருக்குது. இப்போ வந்து இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கெலாம் வந்துட்டு நல்ல ஒரு விசிட்டிங் பிளேஸுக்குள்ளே போய் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து போடுறாங்கன்னா அதுக்கான டைமிங் அவங்களுக்கு இருக்கும். ஒர்க்கிங் டைம் முடிஞ்சு தான் போவாங்க. ஒர்க்கிங்கில் இருக்கும்போது போய் அதுமாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. சாட்டர்டே சண்டே வந்து எடுத்து வச்சுருப்பாங்க வீடியோக்கள், அப்புறம் வந்து அதை எடிட் பண்ணி போடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்க, ஓ இப்படி தான் இப்போ வந்து மலேசியா போனால் இப்படி தான் சுற்றி பார்க்கலாம் போல இருக்குது, சிங்கப்பூர் போனால் இப்படி தான் சுற்றி பார்க்கலாம்னு. எந்த நாட்டு இந்த உலகத்தில் எந்த நாட்டுக்கும் நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா உங்கள் வேலையை பார்த்துட்டு கிடைக்கிற ரெஸ்ட்டில் வந்துட்டு தான் நீங்கள் வந்து எங்கேனா விசிட்டிங் பிளேஸ் போய் நின்று ஒரு ஃபோட்டோவில் கார் முன்னாடி நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தலாம், அதை வந்து ஃபேஸ்புக்கில் இல்லை வந்து இன்ஸ்டாகிராம்லேயே வந்து அப்டேட் பண்ண முடியும். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்ஸ்டாகிராம் குரூப்லாம் ஒன்று கூடிக்கிட்டு வந்து இங்கே நல்லா இருக்குது இங்கே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போய் அவங்களாம் நல்லா வந்து ஒன் ஷூட்டில் வந்து கிளிக் ஆகிற மாதிரி எல்லாமே ஷூட் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ திரும்ப வந்து அவங்க டைம் இருக்கும்போது எடிட் பண்ணி போடுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு இதுமாரிலாம் இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. முதல்ல அவங்க வந்து என்ன படிச்சுட்டு வந்துக்கிறாங்களா இல்லை அவங்க எதுவுமே ஜாப்பில் இருக்கிறாங்க அதெல்லாம் யோசிக்கணும். ஒருத்தவங்களுக்கு வந்து வெளிநாடுகளில் வந்து கொஞ்சம் டைம் நிறையா கிடைக்குதுன்னா அவங்க படிப்பு சார்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதுமாரி லேபர்களுக்கு அதுமாரி இருக்க முடியாது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு வேலை வந்து ஒருத்தவங்க வந்து வாங்கி தராங்க வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு காசு கட்டுறீங்க, காசு கட்டிட்டு நீங்கள் அந்த வேலை போயிட்டு இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் காசு கட்டுறீங்க, உங்களுக்கு மும்பையில் வேலை போட்டுக்கிறாங்க, நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த வேலை சரியில்லை அப்படின்னா நீங்கள் ரிட்டன் வந்து என் காசை கொடு அப்படின்னு போய் ஃபைட் பண்ணுவீங்க. இதே வந்து விமானத்தை ஏற்றி அனுப்பிவிட்டா நீங்கள் வந்து என்னடா எப்படி போகிறது வரதுன்னு தெரியாது கையில், ஏன்னா வரும்போது கடனாக்கி உன்னை ஒன்றும் இல்லாத ஆளாக அனுப்பி விட்ருவாங்க. திரும்ப வந்து எப்படியாவது கடத்தை கட்டணும், இல்லை டிக்கெட் செலவுக்காக நம்ம வந்து இது பண்ணோம், பாஸ்போர்ட் ஒரு சில கம்பெனியில் வாங்கி வச்சுருவாங்க, நம்ம போக முடியாது அப்படிங்கிற மன கட்டாயத்தில் வந்து நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் நம்ம ஊரில் அப்படின்னா இல்லை, இந்த வேலைன்னு சொல்லி அனுப்பி விட்றாங்கன்னா அந்த வேலை சரியில்லைன்னா நீங்கள் வந்து கேட்பீங்க வைப்பீங்க அப்படிங்கிறது தான் நம்ம ஊரில் உள்ள வேலை வாய்ப்புகளை சொல்கிறதில்ல. இன்க்ளூட் வந்து அரசாங்க வேலைகளை கூட இப்போ ஜென்ரல் கவர்மெண்ட் வேலை பார்த்தீங்கன்னா கடலூரில் வந்துட்டு ஒருத்தர் வந்து அந்த வந்து பார்த்திங்கன்னா கேட் கீப்பர் வந்து கேட் க்ளோஸ் பண்ணல, விபத்தாகி 3 குழந்தைங்க இறந்துட்டாங்க, 2 பேர் ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. ஸோ அந்த நியூஸ் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது குஜராத்தில் வந்து ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்துட்டாங்காட்டி அந்த நியூஸ் வந்து இதாகிடுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அஜித் குமார் வந்து காவல்துறையில் வந்து இது பண்ணி அந்த நியூஸுக்கு இருக்கும்போது இந்த நியூஸ் வந்துச்சு, கடலூர் நியூஸ். கடலூர் நியூஸ் வரும்போது அந்த குஜராத்தோட பாலம் இடிப்பு இப்படி வரும்போது ஒரு ஒரு நியூஸ் வரும்போது மறந்துடுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கவர்மெண்ட் வேலைலாம் நிறையா இருக்குது. முதல்ல வந்து வெளிநாட்டு வேலைக்கு மோகத்தில் வந்து வெளிநாட்டு வேலைக்கே லட்சக்கணக்கில் காசு கட்டிட்டு வரது, அந்த லட்சங்களை வச்சு நீங்கள் ஊரில் வந்துட்டு எக்ஸாம் எழுதுனாலும் எழுதி, இல்லை ஜென்ரல் கவர்மெண்ட் வேலை, இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் வேலை, இல்லை ப்ரைவேட்டாக நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணலாம் பண்ணி வாழுங்க. ஸோ அதுமாரி பண்ணால் உங்கள் லைஃப் வந்து க்ரோ ஆகும். ஒரு 6-7 மாதம் நீங்கள் அப்பா அம்மா கையில் இருக்கும்போது ஒரு 5 வருஷமும் நீங்கள் கஷ்டப்படலாம். அப்படி கஷ்டப்பட்டு முன்னேறும்போது முன்னேறிக்கலாம். அதை விட்டுட்டு வெளிநாட்டு வேலைகளை நீங்கள் நம்பி வந்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு மேல்றது ரொம்ப இது. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் கொடுக்கறது இல்லை வந்து இன்ஸ்டாகிராமில் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வராதிங்க.
நீங்கள் சினிமாக்களில் பார்க்குற விஷயங்களை வந்து ரியாலிட்டியில் ஹீரோக்கள் வேறு மாதிரி இருப்பாங்க. அதுமாதிரி தான் வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க வேலை செய்கிற இடத்த ஒரு மாதிரியும், வீடியோக்களில் ஒரு மாதிரியும், ஃபோட்டோக்கள் ஈவன் என் ஃபோட்டோக்கும் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். அது வந்து நான் ஒர்க் பண்ணும்போது என்னோடய ட்ரெஸ் சென்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஒர்க்குக்கு வந்தால் ஒர்க்கை மட்டும் பார்க்குற மாதிரி தான் இருக்குமே தவிர ஊரை சுற்றி பார்க்குற மாதிரிலாம் இருக்காது. ஜாலியாலாம் யாரும் சம்பளம் தர மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஊர்லேயே வந்து பிஸ்னஸ் பண்ணி வேலை செய்கிறத பாருங்கள். கவர்மெண்ட் ஜாப் எப்போ எங்கெங்கே ஆஃபர் பண்ண, முக்கியமாக கவர்மெண்ட் ஜாபோட ஆஃபரு இங்கே வேகன்சி இங்கே வேகன்சி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த கவர்மெண்ட்டில் யார் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, இல்லை ஒரு ரயில்வே டிபார்ட்மெண்ட் வேலை செய்யணும், அவங்க வாரிசு எடுக்கிறதுக்கோசரம் அப்படியே வந்து அதை பூமாக விடாமல் அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஆளை போட்டுட்டு அப்புறம் வந்து இது அந்த லேட்டாக நமக்கு வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு தெரிஞ்சாலும் நம்ம போய் ஜாயின் பண்ண முடியும். ஏன்னா எப்போ ஆள் போட்டாச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் தான் வந்து ஒரு விழிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து நீங்கள் தான் தேடணும். தேடல் உள்ள மனிதன் வந்து என்றைக்கும் தோற்கவே மாட்டான். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஊரில் வேலை பாருங்கள், லைஃப் நல்லாயிருக்கும். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.